வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் காட்சி மண்டபம் அருகில் உள்ள ஶ்ரீ தடிவீரையன் சாஸ்தா பூர்ண புஷ்கலா பேச்சியம்மன் சுடலை திருக்கோவில் பங்குனி உத்திர திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை சிறப்பு ஹோமம், உச்சிகால பூஜை, சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கலிட்டு சாஸ்தாவுக்கு பூஜை செய்து வழிபட்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் தர்மகர்த்தா ஜி வடிவேல் குடும்பத்தார்கள் செய்திருந்தார்கள்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே உற்பத்தி ஆனது. அது அந்த போனால் கொஞ்சம் தீர்ந்து அதை கவனிப்பார் இல்லாமல் இருந்தது. கேட்டீங்களா? நெல்லைப்பர்களுடைய இதுக்கு உள்பட்டது. கேட்டீங்களா? அதுக்கப்புறம் ஒரு இப்போ எட்டு வருஷமாக நான் தான் தலையிட்டு ஒவ்வொரு காரியமும் செஞ்சுக்கிட்டு சீரும் சிறப்புமாக இருக்கு. ஆனால் சாமி வந்து ரொம்ப துடியாக இருக்கக்கூடியது. தடியுள்ள சாஸ்தாவும் பேசியமும் தர்மசக்தி சுடலை ஆ எல்லாமே துடிப்பாக இருக்குது. அதனால் வருஷந்தோறும் பங்குனி உத்திரம் ரொம்ப சிறப்பாக எட்டு வருஷமும் நல்லா சிறப்பாக நடக்கும்.
உங்கள் பேர்?
என் பேர் வடிவேல்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.